ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட்டு, கடிகாரம் கண்டுபிடிக்கும் போது எதை பார்த்து சரியான டைம் வச்சிருப்பாங்க? தெரிந்தால் சொல்லுங்கள். மகன், அம்மா தூக்கமே வரல, ஒரு கதை சொல்லுமா. அம்மா, கண்ணா எனக்கும் தூக்கமே வரல, உங்கள் அப்பனும் இன்னும் வரல, வரட்டும் ஏன் லேட்டுன்னு கேட்போம், அப்புறம் பாரு உங்கள் அப்பன் எத்தனை கதை சொல்கிறாருன்னு. ஒரு குட்டி பெண்ணு கடைக்காரர்கிட்ட, அங்கிள் நான் பெருசாக வளர்ந்த பிறகு உங்கள் பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே, சரிம்மா பண்ணி வைக்கிறேன். குட்டி பெண்ணு, அப்படின்னா வரப்போகிற மருமகளுக்கு ஒரு டைரி மில்க் சாக்லேட் தாங்க. தவறு நேருவதால் இழிவு இல்லை, தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் இழிவு. உங்களின் வார்த்தைகள் உங்கள் மனதிலிருந்து இன்னொருவர் மனதிற்கு செல்கிறது. எனவே கவனமாக பேசுங்கள். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான். அடிமையாய் வாழ்வதை விட எதுவும் வேணாம்னு திமிரா வாழ்ந்துவிட்டு போகலாம். ஒருவர் கோபப்படும் போது இன்னொருவர் அமைதியாகி விடுங்கள். இதை பின்பற்றினால் ஒற்றுமை அதிகரிக்கும். உன் சிந்தையால் எந்த சிக்கலுக்கும் தீர்வு கிடைக்கும். நீ நிதானமாய் யோசிப்பதால் மட்டுமே தீர்வு காண இயலும். வாழ்க்கைக்கு பொருந்தும். ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முறிக்கும். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது எதையும் கேட்காதே. உன் மனசுல எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இரு. அட்வைஸ் பண்ற எவனும் நம்ம லைஃபை வாழ போறது இல்லை. நம்மால் எந்த பயனும் இல்லை என தெரிந்த பிறகே பலரின் உண்மையான முகம் வெளிப்படுகின்றது. எதிரியை கூட நம்பு, ஆனால் காரியவாதிகளை ஒருபோதும் நம்பாதே. யாருக்காகவும் உன்னுடைய சில குணங்களை மாற்றிக்கொள்ளாதே. யார் முன்பும் தரம் தாழ்ந்து போகாதே. உன் மதிப்பை உயர்த்து. உனக்கான திமிரோடு இரு. யாருக்காகவும் உன்னை இழக்காதே. நீ செய்ய வேண்டியதை செய், மற்றவர்களை பற்றி யோசிக்காதே. காலம் மாறிவிட்டது. பாசம் அன்பு என்ற பெயரில் இனியும் ஏமாறாதே. யாரை பற்றியும் அதிகம் யோசிக்காதே. உன் வாழ்க்கையை சாதாரணமாக போக விட்டுவிடாதே. நீ வாழும் நிலையை மாற்று. மனம் பொருந்தாதவர்களோடு வாழ்வதை விட தனியாக இருப்பது மேலானது. யார் விலகிச் சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது. போராடிதான் உனக்கான வாழ்வை வாழ வேண்டும் என்றால் போராடு. சுயநலவாதிகள் மத்தியில் நீ சிக்க நேர்ந்தால் மனம் கலங்காதே.
வாழ்க்கை ஒரு விசித்திரமான பரீட்சை. அடுத்தவரை பார்த்து காப்பி அடிப்பதால் தான் பலர் தோல்வி அடைகிறார்கள். காரணம், ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கேள்வித்தாள். புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு, விதியும் வெறுத்து விலகி போகும். நீ நினைத்தபடி இங்கு ஒன்றுமே நடக்காத போது ஏன் இந்த ஓட்டம்? ரசிக்க நினைத்தால் கொஞ்சம் ஓரமாய் அமர்ந்து என்னை வேடிக்கை பார் என்றது வாழ்க்கை. வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். அன்று அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருந்தோம். ஆனால் மனம் நிறைய சந்தோஷம் இருந்தது. இன்று எல்லா வசதியும் இருந்தாலும் ஏதோ மனக்கவலையுடன் தான் நகர்கிறது ஒவ்வொரு நாளும். மனநிலைக்கு தகுந்தால் போல பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே காலம் அவ்வப்போது சிலவற்றை கொடுத்தும் சிலவற்றை திடீரென்று பறித்தும் கொள்கிறது. மனிதர்கள் விசித்திரமானவர்கள்தான். கையேந்தி தனக்கு தேவையானதை கேட்கும் போது இறைவன் இருப்பதாக நினைக்கிறான். அடுத்தவரை கெடுத்து பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகிறான். உலகத்திலேயே மிகவும் ஆபத்தானது, பயங்கரமானது உன்னால் பாதிக்கப்பட்டவன் விடும் சாபம். வாழ்க்கை இரண்டு வகை. ஒன்று பெருமையாக உண்மையாக வாழ்வது, இரண்டாவது பெருமைக்காக பொய்யாக வாழ்வது. நிம்மதி இல்லாத புத்திசாலியை விட கவலை இல்லாத பைத்தியமே மேல். விட்டு கொடுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். எதையும் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருக்காதீர்கள். அதனால் பறிபோவது என்னவோ உங்கள் நிம்மதிதான். பிடித்ததை அடிக்கடி நினைத்து பாருங்கள், மகிழ்ச்சி கிடைக்கும். வெறுப்பதை மறக்க முயலுங்கள், நிம்மதி கிடைக்கும். வெளியில் பிறரோடு போட்டி போட்டு வாழ்ந்தாலும் வீட்டுக்குள் நாம் விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எவ்வளவு பெரிய சவாலாக இருந்தாலும் தைரியமாக நேருக்கு நேர் எதிர்கொண்டு ஜெயித்து காட்டுங்கள். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் கையில் இருப்பது எப்பொழுதுமே சிறப்பாக தெரியாது. ஒருவரின் மனம் தூய்மையாக இல்லை எனில் பணமோ பலமோ அவனுக்கு பலன் தராது. சிலர் நடிக்கிறார்கள் என தெரிந்தும் தெரியாதது போலவே நீங்களும் நடிப்பது பக்குவத்தின் உச்சம். அறிவுரையை அளவாய் கொடுங்கள். ஏனெனில் அவரவர் சூழ்நிலைகள் வேறு, அவரவர் பாதைகளும் வேறு. எதிர்பார்ப்புகள் அற்ற வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இருப்பதில்லை. ஏமாற்றமே வாழ்க்கையான பிறகு அங்கு எதிர்பார்ப்புகளுக்கு இடம் இல்லை. படைத்தவனை விட எவரிடமும் அஞ்சியும் வாழாதீர்கள், கெஞ்சியும் வாழாதீர்கள்.
சில நேரங்களில் நாம் மன்னிப்பு கேட்பது தவறு செய்துவிட்டு அல்ல, ஈகோவை விட உறவு முக்கியம் என்பதால். கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு காலம் வராமலா போக போகுது? காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம். பிறருக்கு நாம் செய்யும் கெடுதல் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வினையாக வந்து சேரும். இதுவே இயற்கையின் நியதி. எதையெல்லாம் வேண்டும் என பிடிவாதமாக இருந்தோமோ அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று ஒரு நாள் நம்மையே சொல்ல வைக்கும். இதுதான் வாழ்க்கை. மனம் விட்டு பேச உரிமையுள்ள இடத்தில்தான் மனதில் பட்டதையெல்லாம் பேசி அந்நியப்பட்டு நிற்போம் பல சமயங்களில். கோபம் வரவேண்டிய இடத்தில் வராவிடில் பயனற்றது, வரக்கூடாத இடத்தில் வந்தால் ஆபத்தானது. பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம், ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். ஏதோ ஒன்றின் மீது வைக்கப்பட்ட முழுமையான நம்பிக்கை உடைக்கப்படும் போதுதான் இனி எதுவுமே தேவையில்லை என்ற நிலைக்கு வந்துவிடுகிறது மனித மனம். விவாதிக்க விரும்பாத இடங்களில் சரி என்பது போலவே கடந்து விடுவது நல்லது. பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும், மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். யாரை நம்பியும் இந்த உலகம் இல்லை, யாரையும் நம்பாதே, யாருக்காகவும் வருந்தாதே. பேசினாலும் தீராது என்ற நிலை வரும்போது அமைதியாக அச்சூழலை கடப்பதே நல்லது. அசந்து போகும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. நாம் ஆசைப்பட்டது போல் அமைதியாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக வாழ்வதே வாழ்க்கை. செத்துப்போ என யாரையும் சபிக்காதே, வேண்டுமானாலும் வாழ்ந்து போ என்று சபித்துவிடு நண்பா. புரிந்து கொள், சாவதை காட்டிலும் இங்கு வாழ்வதுதான் பெரும் சாபம். தோல்வி மட்டுமே உன்னை துரத்துகிறது என்றால் நீ மிக பெரும் வெற்றியை அடையப் போகிறாய் என்று அர்த்தம். சில அறிவுரைகள் சீக்கிரத்தில் புரியாது. துன்பத்தில் உன் மனம் சிக்கிக்கொண்ட பின் தான் நன்கு புரியும். தெரிந்தே தவறுகளை செய்கிறவர்கள் அதனால் பாதிக்கப்படுபவர்களை நினைத்து துளியும் வருத்தப்பட மாட்டார்கள். எதிர்பார்ப்பவரிடம் துணிந்து நில், மதிப்பவரிடம் பணிந்து செல். நல்ல நட்பை பராமரிக்க ஆக சிறந்த வழிமுறை நேர்மை ஒன்றே. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி அமைதியை மட்டும் இழந்து விடாதீர். அமைதி.